என்னோட கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம்.
நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சொல்லித்தரேன். நம்ம வந்து முட்டைப்பொரி பார்த்துருப்போம் இல்லையா, வெள்ளை கலரில் முட்டைப்பொரி உப்பு பொரி இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, அதேமாரி இது வந்து ராயல் ஸ்டார்னு சொல்லிட்டு பழமுதிர் சோலை, அதில் வந்து இந்த இந்த வந்து இந்த பொரி வந்து கிடைக்கிறது. இது வந்து Ragi Murmura. இது வந்து நல்லா வந்து புசு புசு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃபைபர் உங்களுக்கு மில்லட்ஸில் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் வரும்போது இதை ஒரு Snacks மாதிரி நம்ம கொடுக்கலாம். இது பொரி கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இல்பச்சட்டி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் சொல்கிறேன், அது சூடாகட்டும். இது வந்து வறுத்த, நம்ம ஏற்கனவே வறுத்த பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு போடுறதுனால பெருங்காயம் ஆப்ஷனல் தான், ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, தாளித்து வச்ச கடுகு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம இந்த பொரி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டேன். அந்த எண்ணெய் காஞ்சிருக்கு. அதில் வந்து ஜீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சாரி கமர்றது. இதை வந்து இந்த ராகி பொரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி இந்த கடுகு நான் சொன்னேன் இல்லையா, பொரிச்சு வச்ச இந்த கடுகு, இப்போ எல்லாத்தையும் ஒரு கலை கலந்து நம்ம எடுத்துடலாம். ராகி பொரி snacks, healthy food, junk foods கொடுக்காம இந்த மாதிரி ஃபுட்ஸ் கொடுங்க. இது என்னோடய ஃப்ரெண்டு பிரீத்தி அப்படின்றவங்க தான் இது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கடையும் எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் உங்களுக்கு சொல்லிட்டேன். பழமுதிர்ச்சோலை எல்லாத்துலேயும் கிடைக்கிறது, வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் போட்ட இந்த பொரி ரெசிபி உங்களுக்கு Snacks ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.